சனாதன தர்மம் அதிகாரம் நாலு, தர்மத்தின் பிரமாணம். ஜகத் பரிபாகத்தின் தற்காலத்திய ஸ்திதியில் இன்னும் ஜீவர்களில் அநேகர் கீழ்ப்படிகளிலே உள்ளார்கள். நமது சகல கிரியைகளையும் தர்மம் அதர்மம் என தீர்மானித்துக் கொள்வதற்கு ஐக்கிய பாவனையே பிரமாணம் என முன்னமே தெரிந்து கொண்டோம். ஜனங்களில் முக்கால்வாசி பேர்கள் செய்து வரும் கிருத்தியங்களில் எதையும் நாம் சோதிக்கும் வழி யாதெனில், இது ஐக்கியத்தை விருத்தி பண்ணக்கூடியதா அல்லது பேதத்தை விருத்திப்படுத்தக்கூடியதா என்பதாகும். இதில் முன்னதாகிய கேள்விக்கு உத்தரம் ஆம் என்பதாயின் கிருத்தியம் தர்மமானது என்றும், இரண்டாவது கேள்விக்கு ஆம் என்ன உத்தரம் கிடைப்பின் அதர்மமானது என்றும் கொள்ள வேண்டும். இவ்வுண்மையை கொண்டுதான் முன்னமே முதல் அதிகாரத்தில் நன்னடக்கையாவது ஜனங்கள் ஒருவருக்கொருவர் ஜகத்தோடும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்து வரும்படி செய்ய வைப்பதே என்று கூறப்பட்டது. ஒற்றுமையுடன் வாழ்வது ஐக்கியத்தை விருத்தி செய்வதென்றோ? இவ்விதம் ஸ்ரீ கிருஷ்ணனும் கீதையில் தைவி ஆசுரி என்றிரு குணங்களையும் கூறுமிடத்து தெய்வீக சம்பத்தாகிய குணங்கள் யாவும் ஐக்கியத்தையும் அபிவிருத்தி செய்பவர்களாயும் அசுர சம்பத்தின் குணங்கள் பேதத்தை திடப்படுத்துபவர்களாயும் இருக்கின்றதென்றோ? அபயம், சத்வசுத்தி, ஞான யோக நிலை, தானம், தர்மம், யக்னம், சாஸ்திரங்களை ஓதல், யதார்த்த பாவனை, அகிம்சை, சத்தியம், கோபமின்மை, தியாகம், சாந்தி, விஷமமின்மை, பூததயை, பேராசையின்மை, மிருது சுபாவம், லஜ்ஜை, சபலமின்மை, உறுதி, ஷமை, தைரியம், சௌசம், துரோகமின்மை, கர்வமின்மை ஆகிய இவை அனைத்தும் மானிடரை ஒன்றுபடுத்தும் குணங்களன்றோ? இவை யாவும் சகல ஆத்மாக்களும் ஒன்றையேனும் ஞானத்தை ஆதாரமாக கொண்டவைகளாம். இனி பகவான் ஆசிரம் என்று குறிப்பிடும் துர்க்குணங்கள் யாவும் மானிடரை பிரித்து விலக்கிவிடும் தன்மை பொருந்தியுள்ளாய் இருப்பதை பாருங்கள். அவை கபடம், கர்வம், அகங்காரம், கோபம், கடுஞ்சொல் பேசல், அறிவின்மையாகும். அகங்காரம், கர்வம், சுயநல புத்தி ஆகிய இவற்றை உடையவனை அசுர பிறப்புடையவன் என்று இவை காட்டுகிறதென்றோ? ஆகவே இளைஞனும் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் உள்ள இந்த வித்தியாசத்தை மனதில் ஸ்திரமாய் அமைத்துக்கொண்டு தனது பிரதிதின நடத்தையிலும் உபயோகப்படுத்தி வர வேண்டும். படுத்தி வந்தால் பிற்காலத்திய தன்னுடைய வித்யாபியாசத்தில் அநேக விவரங்களை அறிந்து இப் இப்போதுள்ள ஞானத்தை விருத்தி பண்ணி கொள்ளலாம். அக்காலத்தில் வெகு விரிவாய் இவ்விஷயத்தை ஆலோசிக்கவும் மிக்க கடினமான கேள்விகளுக்கும் சமாதானம் வருவித்து கொள்ளவும் தகுதியுடைய தகுதியடைவான். ஆயினும் தர்மம் யாது அதர்மம் யாது என பிரிக்கும் இம்மூல பிரமாணம் மட்டும் என்றும் மாற்ற முடியாததாய் நிலைத்து நிற்கும். ஏனெனில் ஜகத்தின் பரிபாக ஸ்திதியை ஆதாரமாக கொண்டதும் ஈஸ்வர இச்சையை அனுகூலமானதும் உண்மையன்றோ? பிரமாணங்கள் இஃதெல்லாவற்றிலும் ஆத்ம ஞானமே மேலானதென்று கூறப்பட்டிருக்கிறது அன்று. அது சகல வித்தைகளிலும் முதன்மையானது. அதனின்றுமே மரணமற்ற நிலைமையானது கிடைக்கின்றது. மனதை ஒரு நிலைப்படுத்தி சத்து அசத்து ரூபமாகிய சகலத்தையும் ஆத்மாவினிடத்தில் உள்ளதாய் காண வேண்டும். சகலமும் ஆத்மாவென கண்டபின் ஒருவன் அதர்மத்தில் மனதை செலுத்த மாட்டான். ஆத்மாவே சகல தேவதைகளும் சகலமும் ஆத்மாவில் அடங்கியிருக்கின்றன. இவ்விதம் எவன் ஆத்மாவினால் ஆத்மாவினிடத்தில் சகல பூதங்களையும் இருப்பதை காண்கிறானோ அவன் சகல வஸ்துகளுடன் சம்பவா சம்பவாத்தை அடைந்து உயர் பதவியாகிய பிரம்மத்தில் சேர்கிறான். அதாவது பிரம்ம ஞானம் அவனுக்கு கிடைக்கிறது.